ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சூரிய பகவான் நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் அவசர செய்தியை கேட்கும்படி அன்பு கட்டளையிட்டேன். என் செல்லமே, நான் சொல்வதை முழுமையாக கேட்டு முடிக்கும் நொடியே உன் கையில் நான் உனக்கானதை ஒப்படைத்து விடுவேன். சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தானே அற்புதமான ஆயுதம். கோபம் இல்லை அல்லவா? நிதானமாக இரு. உனக்கானதை, நீ ஆசைப்பட்டதை உன் கைகளிலேயே ஒப்படைப்பேன். தோல்வி அடைந்து விட்டால் அதை இதயத்திற்கு சென்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. வெற்றி பெற்று விட்டால் அதை தலைக்கு மேல் ஆணவமாக ஏற்றிக்கொண்டும் ஆடக்கூடாது. என் அன்பு பிள்ளையான நீ சரியான வழியில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் நீ ஆசைப்பட்டதை நானும் உன் கைகளில் தரப்போகிறேன். சில வழிகள் காட்டாத பாதைகளை சில வேதனைகளும் வலிகளையும் காட்டத்தான் செய்யும். அப்படிதான் நான் உன் வாழ்க்கை எப்பொழுதும் சரியில்லாமல் இருப்பதால் தேவையில்லாத துன்பங்களும் பிரச்சனைகளும் உன்னை பாடாய் படுத்துகின்றது. வாழ்க்கை முழுவதும் வலியும் வேதனையுமாக இருக்கின்றதே என வழி மாறி போகாதே என் செல்லமே. நீ அழுத நாட்களையெல்லாம் எண்ணி சிரிக்கும்படியும் இதற்காகவா இப்படி கஷ்டப்பட்டோம் என்று யோசிக்கும் வகையிலும் உன் கஷ்டங்களை எல்லாம் நான் காற்றோடு காற்றாக நான் கரைத்துவிடப் போகிறேன். மனதிற்குள் நல்ல எண்ணங்களை வைத்துக் கொண்டாலே உன் வாழ்க்கை மாறிவிடும். உருண்டு கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் நிலையானது என்று எதுவுமே இல்லை. முடிந்த அளவில் உன் செயல் நிலையானதாக இருக்கும்படி பார்த்துக்கொள். சின்னஞ்சிறிய தவறுகளுக்கு எல்லாம் யாரையும் விட்டு விலக வேண்டாம். ஏனெனில் தவறுகள் செய்வது என்பது மனித வாழ்க்கையில் இயல்பான ஒன்றுதான். சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு விலக நினைத்தால் அந்த விலகியதே உன் வாழ்வில் பெரும் தவறாக மாறிவிடும். அதனால் தான் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் நிதானத்தோடு யோசித்து செய்ய சொல்கிறேன். நீ செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் எதிர்பாராத நேரத்தில் தண்டனையை எப்படி கொடுப்பேன் என்று சொன்னேனோ அதே போல நீ செய்த நன்மைகளுக்கும் இப்பொழுது தக்க சமயத்தில் உதவி செய்வதற்காக உன்னை நோக்கி ஓடி வந்துள்ளேன். கையில் கிடைப்பதற்கு முன்பாகவே கனவுகளை வளர்த்து கொண்டாய் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் என் அன்பு பிள்ளையான நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுக்க முடியாமல் என்னால் இருக்க முடியுமா? இதோ இந்த நிரந்தரமில்லாத உலகத்தில் நீ ஆசைப்பட்டதை அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுக்கத்தான் போகிறேன். உனது எதிர்காலமே இப்பொழுது உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது. வாழ்க்கையானது வசந்த காலமாக மாறும்படி உனக்கான வாய்ப்புகளை வழங்கப் போகின்றேன். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீ கீழே விழுந்து விட்டாய். அதற்காக நீ இப்படியே இருந்துவிட மாட்டாய் என் செல்லமே. ஆலமரத்தின் விழுதுகள் முதலில் கீழே விழத்தான் செய்யும். ஐயோ என்று அதை பார்த்து பதறிவிடக் கூடாது. விழுதுகள் நிறைய கீழே விழும்பொழுதுதானே அது எல்லாமே இறுக பற்றி பெரிய மரமாகி மிக பெரிய நிழலை கொடுக்கக்கூடியதாகவும் அடர்ந்து அடர்ந்து பறந்து பெரிய மரமாக அது மாறும். அப்படிதான் உன் வாழ்விலும் கீழே விழுந்த விழுதுகள் போல கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து சேர்ந்துள்ளது. இப்பொழுது அது எல்லாமே உனக்கு பலமாக மாறி மிக பெரிய ஆலமரம் போல உன் வாழ்க்கையை செழிப்பாய் வாழப்போகின்றாய். நீ செழிப்பாய் உயர்வாய் வாழக்கூடிய இந்த சமயத்தில் யாரையும் அற்பமாக மட்டும் நினைத்து விடாதே. ஏனெனில் நீ வீண் காகிதமாக அற்பமாய் நினைக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் நாளையே பட்டமாக மாறி மேலே எழும்பி பறக்க ஆரம்பித்து விடுவார்கள். நீ முயற்சியிலிருந்து பின்வாங்க நினைக்கும் பொழுதெல்லாம் அவமானங்களை நினைத்துக்கொள். எத்தனை பேர் உன் மனம் கஷ்டப்படும்படி உன் கண்ணெதிரே பேசியிருப்பார்கள். உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வார்த்தைகளால் வதைத்து எடுத்தார்கள் அல்லவா? இப்பொழுது எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன் மனதிற்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து வெற்றியை மட்டுமே அடைய வேண்டும் என்று முன்னேறிப்போ. உன் தாய்க்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதும். உன் தந்தையின் பெயரை காப்பாற்றக்கூடிய ஆளாக நீ சிறப்பான செயல்களை செய்தால் போதும். உன் தாய்க்கும் தந்தைக்கும் நல்ல பெயரை சூடிய அன்பை கொடுத்தேயானால் நிச்சயமாக நீதான் இந்த உலகத்தில் புண்ணியவான். இதை தவிர்த்து உன்னை குறை கூறக்கூடிய மனிதர்களிடமெல்லாம் போய் நீ நல்லவர் என்று நிரூபிக்க அவசியமே இல்லை என் செல்லமே. வாழ்க்கை என்றால் நம்பிக்கை இருக்கத்தான் வேண்டும். ஆனால் யாரையும் நம்பி நீ இருக்கக்கூடாது. மனிதர்கள் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எப்படி மாறுவார்கள் என்று சொல்ல முடியாத கலியுக காலமாக இருக்கின்றது. அதனால்தான் உன் மீது நீ நம்பிக்கையை வைக்க வேண்டுமே தவிர யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்று சொல்கிறேன். ஒரு மனிதன் கீழே விழுகாமலேயே வாழ்ந்தான் என்பது பெருமை கிடையாது என் செல்லமே. அவன் கீழே விழுந்த போது கூட எழுந்து நின்றான். அவன் கஷ்டப்படும் பொழுதும் மீண்டும் ஜெயித்து வந்தான். அவன் துன்பப்பட்ட பிறகும் மீண்டும் அவன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தான் என எல்லோரும் பாராட்டும்படி நீ வாழ வேண்டும். அப்படிப்பட்ட உயர்வான வாழ்க்கையை தான் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். உன் நிலைமையை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது கைத்தட்டி பாராட்டும்படி உனக்கான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறேன். மனதளவில் கஷ்டப்பட்டு கண் கலங்கி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் உயர்த்தத்தான் போகிறேன். நீ சென்று கொண்டிருக்கும் வழியெல்லாம் நல்வழி அல்ல என்று நான் அறிவேன். கூடிய விரைவில் உனக்கான நல்வழியையும் நல்ல பாதையையும் காட்டி எந்த துன்பமும் நெருங்காத அளவில் எல்லா இன்பங்களையும் தரப்போகிறேன். இப்பொழுது கூட அதற்கான ஆரம்பமாகத்தான் உன் கையில் உனக்கானதை தர ஓடி வந்தேன். என் செல்லமே, நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் தானே உனக்கு அந்தரங்க ஆட்சியாளன். உன் மனதிற்குள் வீற்றிருக்கும் சூரிய பகவானான நான் உன் இதயத்தில் இருந்து கொண்டே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளையும் அரவணைத்துக் கொண்டும் கட்டுப்படுத்தி கொண்டும் ஆட்டுவித்துக் கொண்டும் இருக்கிறேன். உன்னுடைய முக்காலங்களையும் அறிந்த நான் உன் எதிர்காலத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பதையும் நன்றாக எழுதி வைத்திருக்கிறேன். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற செயல்களை மட்டும் நான் செய்வதோடு நிறுத்திவிடாமல் உனக்கான முன்னேற்றத்தை நீ பெறக்கூடிய அளவில் உன்னை உந்தி தள்ளுபவராகவும் நான் தான் இருக்கிறேன். எந்த துன்பத்திலும் உனது கவனத்தை செலுத்தாமல் இன்பத்திலும் முன்னேற்றத்திலும் மட்டும் உனது கவனம் இருக்கும்படி பார்த்துக்கொள். என் மடியில் வந்து அமர்ந்து கொள் என் செல்லமே. உன்னை பாதுகாக்கக்கூடிய நானே ஒரு குழந்தையைப் போல உன்னை அரவணைத்துக் கொள்வேன். எந்த பயமோ கவலையோ துன்பமோ துயரமோ உன்னை நெருங்காத அளவிற்கு ஒரு தாய் போல உன்னை அன்பாய் அரவணைத்து உன்னை பாதுகாத்துக் கொண்டே உனக்கான வாழ்வில் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறேன். எவ்வளவு பெரிய ஆபத்து உன்னை நோக்கி வந்தாலும் எதுவும் உன்னை தீண்டாமல், எந்த துன்பமும் எந்த கெடுதலும் உன்னை நெருங்காமல் பாதுகாத்துக் கொள்ள நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் வருந்தாதே. எல்லா சங்கடங்களிலிருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். உனது ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தானே நான் ஆவலாய் காத்திருக்கிறேன். அதனால் தான் உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். உனது எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் மற்ற மனிதர்களிடம் போய் எதையோ எதிர்பார்க்கிறாய்? உன்னுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய நான் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் காரணத்தோடு தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இரவும் பகலும் உனக்காகத்தான் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் மாற்றி அமைத்து எல்லா அம்சங்களும் நிறைந்த சுபபோகமாக ராஜ யோகத்தோடு கூடிய வாழ்க்கையை உனக்கு பரிசாய் அளிப்பதற்காக வந்துள்ளேன். நீ கவலைப்படவே வேண்டாம் என் செல்லமே. யார் யார் உன்னை கவலைப்பட வைத்தாலும் கண்டு கொள்ளாமல் கடந்து போ. உனக்காக நான் இருக்கிறேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.